மூளையில் இருக்கிற செல்கள், கிட்னியில் இருக்கிற சில செல்கள், சிவப்பு அணுக்கள், ரெட்டினா கண்ணோட வந்து விழித்திரையில இருக்கிற சில செல்கள், இதுக்கு மட்டும்தான் வந்து குளுக்கோஸ் சப்ளை இருந்துகிட்டே இருக்கணும். மிச்சம் எல்லாமே கீட்டோன்ஸ்ல இயங்குறது. கீட்டோன்ஸ்னா வந்து கொழுப்பை எரிச்சா இயங்குறது. ஒரு எல்லாருக்கும் இறைவனோட படைப்பு மேல நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர்த்துக்கு இருக்காது, விட்டுருவோம். இப்படி ஒரு படைப்பை படைச்சிட்டு கீட்டோன்ஸை வந்து 75% 90% இருக்கிற செல்கள் எல்லாம் கீட்டோன்ஸ்ல இயங்குற மாதிரியும், இந்த ஒரு 5% 10% செல்கள் மட்டும் குளுக்கோஸ்ல இயங்குற மாதிரி ஏன் படைக்கணும்? நீங்க வந்து ஒரு நாள், 10 நாள், 20 நாள், 30 நாள் எதுவுமே சாப்பிடாம இருந்தாலும் சரி, மனுஷனுக்கு தண்ணி மட்டும் கொடுத்தா போதும், 90 நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கலாம். தண்ணி இல்லைன்னா 7 நாள் தான் உயிரோடு இருக்க முடியும். நம்ம திலீபன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திலீபன் வந்து விடுதலை புலிகள்ல வந்து இருந்தாரு. 12வது நாள் வந்து தண்ணி கூட இல்லாமல் ஃபாஸ்டிங் இருந்து இறந்தது அவர் தான் எனக்கு தெரிஞ்சு. அதே இது தண்ணி குடிச்சிருந்தா 95 நாள் 100 நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கலாம். எப்படி உடம்பு வந்து அந்த அவ்வளோ நாள் வந்து மூளையும் நம்மளோட தசைகள் நம்மளோட இதெல்லாம் வந்து வலிமையாக வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீட்டோன்ஸை எரிச்சு தான். நம்ம கொழுப்பு உள்ளே சேர்த்து வச்சிருக்க கொழுப்பே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரம் 10 வாரத்துக்கு தேங்கும். நம்மளோட தொப்பையை பொறுத்து தான். நம்ம தொப்பை நல்லா பெரிய தொப்பையாக இருந்ததுன்னா நம்மளால எவ்வளோ நாளைக்கு வேணால் சாப்பிடாம இருக்க முடியும். அதே ஒல்லியா இருந்தா இல்லையா சார், ஒல்லியா இருந்தா வந்து கொழுப்பு இல்லையா அப்படின்னு கேட்டால் உங்களோட உள் உறுப்புகள் எல்லாம் கொழுப்பு தேங்கி இருக்கும். நீங்க வந்து போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர்னு எத்தனை பேருக்கு வந்திருக்கு இது வரைக்கும் ஸ்கேன் எடுத்தா? இது வரைக்கும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்திருப்பீங்க யாராவது? சும்மா fatty liver grade 1 grade 2 வந்திருக்கா உங்களுக்கு? வேற யாருக்குமே இது வரைக்கும் ஸ்கேன்ல எடுத்தது இல்லையா? நல்லது, நல்லா இருந்தா நல்லதுதான். அந்த என்னமா
வெளியே யாரும் சொல்றது இல்லை, அவ்வளோதான்.
ரைட்டு, ஃபேட்டி லிவர் இது வந்து ஒரு கூடல் தான். நம்மளோட அறிவை கொஞ்சம் வளர்த்துக்கிறதுக்கு அவ்வளோதான். இது உணவுல தான் எல்லா மேட்டரும் இருக்குது. ஸோ ஃபேட்டி லிவர் அப்படின்னா என்னன்னா, லிவர்ல போய் கொழுப்பு மண்டிருச்சு. இது ஏன் மண்டிச்சு? அவர் தான் கொழுப்பே சாப்பிடலையே. அவர் வந்து முழுக்க முழுக்க 3 வேளையும் வந்து அரிசி தானே சாப்பிட்றாரு. அந்த அரிசி எல்லாத்தையும் உடம்பு வந்து கொழுப்பை மாத்திரும். ஏன் மாத்துது? நம்ம சொன்னேன்ல, மனித சமுதாயம் வந்து பஞ்சத்தையே பார்த்து வளர்ந்தது. இவன் 3 நாள் சாப்பிடுவான், 10 நாள் பட்னியா கிடப்பான், இவனுக்கு சோறு கிடைக்காது. அப்ப வந்து இவனுக்கு இவன் திங்கும் போது கிடைக்கிறது எல்லாத்தையுமே கொழுப்பை மாத்திரும். அந்த 10 நாளைக்கு இந்த கொழுப்பை எரிச்சிரும். இப்படியே பழக்கப்பட்டு வந்ததுனால நீங்க என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வந்து அதை கொழுப்பா தான் மாத்தும். உடம்ப நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனா அதே இது கொழுப்பை சாப்பிட்டா எரிச்சிரும். கொழுப்பை சாப்பிட்டா கொழுப்பா ஒண்ணு கொழுப்பை சேர்த்து வைக்கும், இல்லை எரிச்சிரும், ஃபுல்லா எரிச்சிரும். இந்த குளுக்கோஸை மட்டும் என்ன பண்ணும்? ஃபுல் அண்ட் ஃபுல் கொழுப்பா மாத்திரும். ஸோ இந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் குளுக்கோஸை குறைச்சிடணும், உள்ள இருக்கிற கார்போஹைட்ரேட் உள்ள போகிற அளவை குறைச்சிடணும், ஃபேட்டை அதிகப்படுத்தணும். இதை செஞ்சாலே நமக்கு இருக்கிற பாதி பிரச்சனைகள் சால்வ்டு.
ஒருத்தர் காலையில் ஒரு 4 இட்லி சாப்பிட்றாரு. அந்த சாப்பிட்ட உடனே உள்ளே போய் வயிற்றுக்கு கீழே அது என்னவா மாறும் அப்படின்னா குளுக்கோஸாக மாறும். குளுக்கோஸாக மாறின உடனே நான் சொன்ன அந்த பீட்டா செல்கள் இருக்குல்ல, பேன்கிரியஸ், அதை இன்சுலினை சுரக்கும். இன்சுலினோட வேலை என்னன்னா இந்த குளுக்கோஸை ரத்தத்தில் வந்து ஒரு அளவுக்கு தான் குளுக்கோஸ் மெயின்டைன் ஆகணும், அதுக்கு மேலே குளுக்கோஸ் ஏற விடாது இந்த இன்சுலின். இந்த குளுக்கோஸ் எல்லாத்தையுமே எல்லா செல்களுக்கும் பிரித்து கொடுத்துரும். உடம்புல இருக்கிற எல்லா செல்களுக்கும் பிரித்து கொடுத்துரும். உடனே எல்லா செல்களும் அதை வச்சுக்கிட்டு வேலை செய்யும். செல்களுக்கு வந்து அது இயங்குறதுக்கு எனர்ஜி வேணும்ல, அதை இந்த குளுக்கோஸை எரித்து வாங்கிக்கிறோம். ஸோ நம்ம 4 இட்லி சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல போய் உட்காடுறோம் அக்கடான்னு. உட்கார்ந்த உடனே நம்ம உடம்புல எல்லா குளுக்கோஸையும் மாற்றிடும். குளுக்கோஸை வந்து இன்சுலின் வந்து எனர்ஜியாக மாற்றிடும். மிச்ச எனர்ஜி தேவையில்லாத எல்லா குளுக்கோஸையும் கொழுப்பாக மாற்றிடும். இன்சுலின் சுரந்துக்கிட்டே இருக்க வரைக்கும் உடம்புல சேர்ந்த எந்த கொழுப்பும் எரியாது. கொழுப்பு வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்லி வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல வந்து காசு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், செலவழியாது. ஒரு நாள் இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரும், அதுதான் சுகரு ப்ரெஷரு எல்லாம் வரும். ஸோ காசு சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சந்தோஷப்பட முடியாது. ஸோ நம்ம வந்து உள்ளே போகிற சாப்பாடுகளில் இந்த மாதிரி கார்போஹைட்ரேட் அளவுகளை குறைக்கணும். அடுத்தது வந்து கொழுப்பு, கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ராலை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் 200க்கு மேலே ஏறிட்டாலே நமக்கு வந்து பயம் வந்துடுது. 200க்கு மேலே ஏறிட்டாலே உடனே ஒரு ஸ்டாட்டின், அட்ரோவாஸ்டாட்டின், ரோஸ்வாஸ்டாட்டின் மாதிரி மாத்திரைகளை சாப்பிட்றோம். ஆனால் ஒரு ஆய்வில் வந்து செஞ்ச ஆய்வில் ஹார்ட் அட்டாக்னால இறந்து போனவங்களுக்கு செஞ்ச ஆய்வில் கிட்டத்தட்ட 80% பேர்த்துக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து 150 கீழே இருக்கு. 150 கீழே உங்களுக்கு யாருக்காவது கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா ஆபத்து. 200க்கு டு 300 இருந்துச்சுன்னா நல்லது. கொலஸ்ட்ரால் நல்லது. ஆனால் கொலஸ்ட்ரால் ஏன் கெட்டதாக்கப்பட்டது என்றால் அந்த மருந்து மாத்திரைகள் வந்து ஸ்டாட்டின்கிற மருந்து மாத்திரை விற்கணும் அப்படிங்கிறதுனால தான். எல்லாத்துக்கும் இது பொருந்தாது. சில பேர்த்துக்கு வந்து 400, 500 ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ரலீமியா அப்படின்னு சொல்ற ஒரு பிறப்பிலேயே கொலஸ்ட்ரால் அதிகமாகிற பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு அந்த மாத்திரை தேவை. எல்லாத்துக்கும் தேவையா? 210 இருக்கு. உடனே டாக்டரையே வந்து சார் எனக்கு மாத்திரை கொடுத்துருங்க, தயவு செஞ்சு மாத்திரை கொடுத்து, டாக்டர் வேணான்னு சொன்னாலும் மாத்திரை கொடுத்துருங்க கொடுத்துருன்னு கேட்கறது. இந்த லிப்பிட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் பயப்படக்கூடிய விஷயம் என்ன? ட்ரைகிளிசரைட்ஸ், டிஜிஎல். இந்த டிஜிஎல் வந்து 100க்கு கீழே தான் இருக்கணும். நான் அடிச்சு சொல்றேன், சவுத் இந்தியன் டயட் ஃபாலோ பண்ற யாருக்கும் டிஜிஎல் 100 கீழே இருக்காது. 200, 150, 100, 200க்கு மேலே தான் இருக்கும். பேலியோ டயட் ஃபாலோ பண்ணி ஒரு 6 மாதம் ஆச்சுன்னா 100 கீழே போயிடும். 88, 90ன்னு வரும். யாராவது 6 மாதத்துக்கு மேலே பேலியோ டயட் ஃபாலோ பண்ணால் அவங்களோட டிஜிஎல் சொல்லுங்க. ட்ரைகிளிசரைட்ஸ் எவ்வளோ சார் இருக்கும் உங்களுக்கு?
355 இருந்துச்சு சார் முதல்ல.
மைக் கொடுங்க.
இப்போ 177.
355 இருந்தது, இப்போ 177 வந்திருக்கு. அவர் வந்து அந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்காரு. இப்போ எத்தனை மாசமா சார் நீங்க ஃபாலோ பண்றீங்க?
7 மாதம் ஆச்சு சார்.
7 மாசமா ஃபாலோ பண்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஹார்ட்டுக்கு அவருக்கு கொடுத்த ரிஸ்க்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஹெச்டிஎல் உங்களுக்கு எவ்வளோ சார் இருந்துச்சு 7 மாசத்துக்கு முன்னாடி?
ஹெச்டிஎல் வந்து 35 இருந்துச்சு, இப்போ 48.
ஓகே. ஹெச்டிஎல்ங்கிறது வந்து இதயத்துக்கு நல்லது செய்யற கொலஸ்ட்ரால். ட்ரைகிளிசரைட்ஸுங்கிறது வந்து நேரடியாக இதய நாளங்களில் போய் படிந்து ஹார்ட் அட்டாக் வர வைக்கிற கொலஸ்ட்ரால். இப்போ அவர் வந்து பேலியோ டயட்டுக்கு வந்தால் 350 இருந்த ட்ரைகிளிசரைட்ஸ் வந்து பாதியாக குறையுது, ஹெச்டிஎல் வந்து ஏறுது. அப்படின்னா அது பேலியோ டயட் வந்து இதயத்துக்கு நல்லது தானே செய்யுது. ஸோ கொழுப்பு சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லது தான் வருது. நம்ம வந்து நம்ம முன்னாடி சாப்பிட்ட கார்போஹைட்ரேட் டயட்
என்னோட எடை 136 இருந்துச்சு,
136 கிலோ இருந்தாராம், பார்த்துக்கோங்க.
இப்போ 110, 26 கிலோ லாஸ்.
26 கிலோ லாஸ் பண்ணியிருக்காரு. இங்க பேலியோல வந்து வெயிட் குறையுது ஒரு நம்பர் தான், ஜஸ்ட் ஒரு நம்பர். நீங்க வந்து மிச்ச டயட்டு, மிச்ச நடக்கிறது இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 1 கிலோ, 2 மாசத்துக்கு 1 கிலோ, அவ்வளவுதான் குறையும். ஒரு வருஷத்துக்கு 6 கிலோக்கு மேல குறையாது. ஆனா 26 கிலோ வந்து 7 மாசத்துல அச்சீவ் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா, நம்மளோட இயற்கையான உணவுக்கு போனோம்னா உடம்பு தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சி விட்டுரும். ஸோ நீரிழிவு, ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் இந்த 3 நோய்க்கும் வந்து முக்கியமான காரணம் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸுங்கிற அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த இன்சுலின் சுரக்குது, நம்ம உடம்பு வந்து அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யாது. எப்போ அப்படின்னா, நம்ம உடம்புல ஃபுல்லாக கொழுப்பு மண்டி போச்சுன்னா இன்சுலின் சுரக்கும், நல்லா சுரக்கும். சுரந்தாலும் இந்த செல்கள் எதுவுமே குளுக்கோஸை வந்து உள்ளே எடுத்துக்கிறாது வேலை செய்ய. செல்கள் வந்து ஒவ்வொரு செல்களுக்கும் குளுக்கோஸ் தேவைன்னு சொன்னேன்ல, நம்ம குளுக்கோஸை நம்பி அதிகமாக குளுக்கோஸ் சாப்பிட்ற டயட்ல இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துருச்சுன்னா குளுக்கோஸ் வந்து செல்களுக்கு உள்ள போகாது. அதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்றது. இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து எந்த வயசுல ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்ப இருக்கிற குழந்தைங்கள்ல 8 வயசுல 10 வயசுலயே ஆரம்பிக்குது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஃபேட்டி லிவர் குழந்தைங்களுக்கு, 10 வயசு குழந்தைங்களுக்கு, 12 வயசு பிள்ளைகளுக்கு ஃபேட்டி லிவர் வருது. ஏன்? Coke, cool drinks, chocolate, burger, candy எல்லாத்தையுமே நம்ம எதுனே தெரியாம வாங்கி கொடுத்து குண்டாகி அப்போ ஒரு 20 22 வயசுல சுகர் வந்துடுது, நீரிழிவு வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன வழின்னு தெரியாம அதுக்கு மாத்திரை மருந்துகள் போட்டு 30 வயசுல கிட்னி பிரச்சனைகள் வந்துடுது. இதுதான் அதிகமாயிட்டு போகுது. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு போகுது. டயாலிசிஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகமான மிஷின்களை வந்து ஹாஸ்பிட்டலில் வாங்கி வைக்க வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீரிழிவு, ப்ரெஷரு, இதுதான். இதை சாப்பாட்டில் சரி பண்ணலாம், எளிதான முறையில் சரி பண்ணலாம்னு சொல்கிறோம். இதை நீங்கள் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு அதனால கிடைக்கிற நன்மைகளை நீங்கள் வந்து பல பேர்த்துக்கு எடுத்து சொல்லணும். அதுக்கு தான் இந்த மாதிரி மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணுறோம். அரேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் மேடம் சொன்னாங்களே அந்த மாதிரி போய் பரோட்டா, முட்டை பரோட்டா, முட்டை சேர்க்கணும், முட்டை பரோட்டா அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. முட்டைனா வெறும் முட்டை மட்டும்தான். ஆம்லேட்டாக சாப்பிடலாம், வெங்காயம் போட்டுக்கலாம் அந்த மாதிரி.
ஸோ ப்ரெஷர், ரெண்டாவது ப்ரெஷர். இங்கே எத்தனை பேர்த்துக்கு ப்ரெஷர் இருக்கு? ப்ரெஷர் கம்மியான ஆளுக்கு தான் இருக்கு, பரவாயில்ல. ப்ரெஷர் எப்படி வருது அப்படின்னு கேட்டா, ஒரு நம்ம இதயத்துல இருந்து ரத்தம் வந்து பம்ப் பண்ணப்படுது. இதயம் எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்குமா? இப்போ குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள இருந்து 5வது வாரத்துல இருந்து நம்ம என்னைக்கு மரணமாகும்னு தெரியாது, அன்னைக்கு வரைக்கும் இதயம் பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதயம் பம்ப் பண்ண பம்ப் பண்ண ரத்தம் வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாத்துக்கும் போய் சேரும். ஏன் உடம்பு ஃபுல்லாத்துக்கும் போய் சேரணும்? இங்க இருக்கு இதயம், எல்லா இடத்துக்கும் ஆக்சிஜன் போய் சேரணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருக்கிற சத்துக்கள் எல்லாத்துக்கும் பம்ப் பண்ணணும். ஸோ மோட்டார், இதயங்கிறது ஒரு மோட்டார். அதில் இருக்கிற அந்த நம்மளோட ரத்த நாளங்கள் வெசல்ஸ்லாம் வந்து ஹோஸ் பைப்பு. இந்த மோட்டார் வந்து எப்பெல்லாம் வந்து அதிகமாக பம்ப் பண்ணுதோ அல்லது இந்த ஹோஸ் கனெக்ஷன்களில் எங்கேயாவது பிரச்சனை, லீக்கு இல்லை எங்கேயாவது அடைப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட பிளட் ப்ரெஷர் ஏறும். ஸோ ஒரு ஆளுக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா இந்த ரெண்டு இதில் பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் வந்து இந்த பிரச்சனை வருது இதயத்துக்கோ அல்லது பம்புக்கோ? இது 90 வயசு ஆள்களுக்கே கூட நம்ம போன ஜென்ரேஷன்ல வந்து ப்ரெஷர்லாம் கரெக்டாக நார்மலாக இருக்குது. இப்போ வரைக்கும் கூட 90 80 வயசு ஆளுங்க வர்றாங்க, அவங்களுக்குலாம் ப்ரெஷர் நார்மலாக இருக்குது. ஏன் நமக்கு அதிகமாச்சு அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புல அதிகமாக தேவைக்கு அதிகமாக இருக்கிற இன்சுலின் தான் காரணம். இன்சுலின் அதிகமாக அதிகமாக நம்ம இன்சுலின் வந்து நம்ம கிட்னியை வந்து சோடியம் அப்படிங்கிற ஒரு உப்பை வந்து நீ நல்லா சேர்த்துக்க உடம்புல, சோடியம்னா உப்பு தானே, உப்பை குறைங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த சோடியத்தை வந்து ரத்தத்துல வெளியே ஏற்ற விடாம உள்ள சேர்த்துக்கங்கிறோம். சோடியம் உள்ள சேரும்போது நல்லா தண்ணியும் சேர்ந்து சேர்ந்துரும். தண்ணி சேர்ந்து சேரும்போது இதயத்துக்கு லோடு அதிகமாகுது. தண்ணி வந்து எப்பயும் 5 லிட்டரு பிளட்டை வந்து பம்ப் பண்ண வேண்டிய இடத்துல 5.5 லிட்டர் பிளட்டை பம்ப் பண்றது. பம்ப் பண்ணும்போது இதயம் வந்து ஓவரா வேலை செய்யும். ஓவரா வேலை செய்யும்போது ப்ரெஷர் ஏறும். இந்த மாதிரி அதிகமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா எவ்வளோ நாளைக்கு இதயம் தாங்கும்? அதோட பீரியட் வந்து 200 வருஷம்னு வச்சுக்கோங்க. நம்மளோட இதயத்துக்கு வந்து அதிகபட்சம் 200 வருஷம் வாழ தகுதி இருக்குன்னா, அதிகபட்சம் ஓவரா பம்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுன்னா 40 வருஷம் 50 வருஷம் தான் வாழும். அப்போதான் heart arrest, cardiac arrest, heart failure அந்த மாதிரி வர்றது. இது நம்ம இதயத்தை வந்து நல்லபடியாக வச்சிருக்கணும் அப்படின்னா இந்த இன்சுலினை குறைச்சி வச்சிருந்தாலே போதும். அதனாலதான் இந்த இன்சுலின் வந்து சித்தர் ஹார்மோன். இன்சுலினை குறைத்தால் சித்தர் மாதிரி வாழலாம். இன்சுலினை வந்து அதிகமாக நம்ம வாட்டிக்கு இன்சுலினை வந்து தறிகெட்டு ரத்தத்தில் கடந்துச்சுன்னா நம்மளோட ஆயுள் காலமும் குறையும், நம்ம ஆயுள் காலத்தில் இருக்கிற அந்த குவாலிட்டியும் குறையும், குவான்டிட்டியும் குறையும்.
இன்னைக்கு இப்போ உடல் பருமனுக்கு இப்போ நமக்கு சொல்ற ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, அளவு குறைவாக சாப்பிட சொல்றோம். ரெண்டாவது நடைப்பயிற்சி, நல்ல நடைப்பயிற்சி, ஜிம்மு, ஒர்க் அவுட்டு இதெல்லாம் பண்ண சொல்றோம். உடல் பருமன் தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம்னு சொல்றேன். அதுக்கு நம்ம சொல்ற ட்ரீட்மெண்ட்டு. மூணாவது அதுக்குன்னு மாத்திரைகள் இருக்கு, ஆர்லிஸ்டாட் அந்த மாதிரி மாத்திரைகள் 120 mg யாருக்காவது கொடுத்துருக்காங்களா? ஆர்லிஸ்டாட் மாதிரி மாத்திரைகள். மூணாவது பேரியாட்ரிக் சர்ஜரி. ரொம்ப ஓவரா 150 கிலோ, 200 கிலோ, 190 கிலோ போயிட்டாங்கன்னா அவங்களால வந்து அதுக்கு மேலே நடக்க முடியாது. அவங்களுக்கு வந்து வயிற்றை கட் பண்ணிடுவாங்க, வயிற்றுல பாதியை கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா செரிமானத்தை கம்மி பண்றாங்களாம். உள்ள சாப்பிட்றதை கம்மி பண்ணா போதும், அதை சொல்லலை. சாப்பாடு நீ என்ன வேணா, நான் வயிற்றை கட் பண்ணிக்கிறேன், குடல்ல கொஞ்சத்தை கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பேரியாட்ரிக் சர்ஜரி. வெயிட் ஏறிக்கிட்டே போறவங்களுக்கு அதுதான் ஒரு முடிவு கடைசியில இருக்கிறது. இப்ப இருக்கிற மருத்துவ உலகம் சொல்லுது. இதை மெடிக்கல் பேரியாட்ரிக் சர்ஜரி தான் இப்ப நம்ம சொல்ற பேலியோ. மெடிக்கல் பேரியாட்ரிக் சர்ஜரினா அறுவை சிகிச்சை இல்லாம உடல் எடையை குறைத்து கொண்டு வருவது. அதனால நீங்க வந்து பேலியோல தீர்வு இருக்கு. இது வந்து திருப்திகரமான டயட்டு, வயிறு நிறையிற டயட்டு, யாரும் பயப்பட தேவையில்லை. நமக்கு வயிறு நிறையாதோ கவ கவன்னு பசிக்குமோ, வெறும் பாலை குடிக்க சொல்றாங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். தாராளமா இந்த டயட்டை 30 நாளைக்கு நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணும் போதே உங்களுக்கு அதோட சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். உடம்பு லைட்டா ஃபீல் ஆகும். முதல் இருந்த அளவுக்கு ஸ்டப்பான ரொம்ப இதா இருக்காது, ஃப்ரீயா இருக்கும். வெயிட்டை தூக்கிக்கிட்டு நடக்கிற மாதிரி ஃபீலிங் வந்து பேலியோ டயட்ல இருக்காது. ஸோ உடல் பருமன் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். எதுக்காக அப்படின்னா, இன்னைக்கு உடல் பருமன் வருதுன்னா இன்னும் 5 வருஷத்துல சுகர் வந்துடும், அதுக்கடுத்து இன்னொரு ஒரு 5 வருஷத்துல ப்ரெஷர் வந்துடும், அப்புறம் இன்னொரு 5 வருஷத்துல ஹார்ட் அட்டாக் வரும். ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா முடிஞ்சு. ஏன்னா ஹார்ட் அட்டாக் வரும்போது யாரு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு யார் வந்து பொழப்பா யார் பொழைச்சு வரமாட்டான்னு சொல்ல முடியாது. அதனால மொத்தத்துக்கு வந்து உங்களுக்கு உடல் பருமன் இருக்கிறவங்க எல்லாரும் அலர்ட், ஹை அலர்ட் பீரியட்ல இருக்கீங்க. நீங்க எல்லாரும் பேலியோ டயட்டுக்கு வந்து உங்க வெயிட்டை வந்து ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகணும். கொண்டு போகலாம்ல. அப்புறம் PCOD polycystic ovary disease அப்படின்னு யாராவது இங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு இருந்துச்சுங்களாமா? எத்தனை வருஷங்களாமா இருந்துச்சு? இப்போ இல்லை இல்லை.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சு, பிசிஓடி ப்ராப்ளம் இருந்துச்சு.
ஓகே.
ஸ்டார்ட் பண்ணையில் எல்லாமே 8 months, 8 months,
இப்போ எவ்வளோ மாசமா நீங்க பேலியோ டயட்ல இருக்கீங்களா? 7 மாசமா இருக்கீங்க. மருந்து மாத்திரை எல்லாமே உங்களுக்கு ரெகுலரா இருக்கு. பீரியட்ஸ்
3 மந்த்ஸ்லேயே எனக்கு சரியாயிடுச்சு சார்.
சரியாயிடுச்சு. ஸ்கேன் ரிப்போர்ட் அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்தீங்களா திருப்பி?
எடுத்து பார்த்தேன், குவாலிட்டி ஓவரி இல்லை.
அதுல பாலிசிஸ்டிக் ஓவரி இல்லை.
30 கிலோ லாஸ் பண்ணியிருக்கேன் சார்
30 கிலோ லாஸ் பண்ணிருக்கீங்க. சூப்பர்
8 மாதத்தில்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர்.
இப்போ வாரியர் போகிறேன்.
இது வந்து ஜாலியா பேசுற மாதிரி இருக்கு. பிசிஓடி. இந்த பிசிஓடினால பல பெண்கள்னால கர்ப்பமாக முடியல.
கல்யாணம் ஆகி 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், எத்தனை வருஷம் வெயிட் பண்ணுவாங்க? கர்ப்பமாக முடியாது. ஒரு யுகமே வெயிட் பண்ணாலும் கர்ப்பமாக முடியாது. ஏன் கர்ப்பமாக முடியாது அப்படின்னா, ஒவ்வொரு பெண்களுக்குள்ளாரையும் கருமுட்டை, யூட்ரஸ் சொல்ற கர்ப்பப்பை, ஓவரின்னு சொல்ற கருமுட்டை உருவாகிற இடம், இது எல்லாமே இருக்கு. இதுல ஒவ்வொரு மாசமும் ஒரு முட்டை வெளியே வரணும். நார்மலா வெளியே வந்து அந்த முட்டை வந்து ஒரு விந்தணுனால கரெக்டாக ஃபெர்டிலைஸ் ஆகலைன்னா பீரியட்ஸ் நடக்கும். முட்டை வெளியே வந்தால் தானே விந்தணுனால அதை வந்து சேர முடியும். இதில் முட்டையே வெளியே வராது பிசிஓடியில். இந்த பிசிஓடிக்கு முக்கியமான காரணம் உடல் பருமன். பிசிஓடி வந்தவங்களில் எடுத்து நீங்கள் சர்வே எடுத்தீங்கன்னா 97% பேர் வந்து அவங்களோட வெயிட்டுக்கு ஹைட்டுக்கு மீறின வெயிட்டாக இருக்காங்க. 70 கிலோ இருக்க வேண்டிய இடத்துல 90 கிலோ இருப்பாங்க. 50 கிலோ இருக்க வேண்டிய இடத்துல 80 கிலோ இருப்பாங்க. இது இப்போ நம்மளோட பெண்களில் முக்கால்வாசி பேருக்கு இருக்குது. எவ்ரி 100 பேர்த்துக்கு 20 பேர்த்துக்கு பிசிஓடி இருக்கு. இது வந்து நாளைக்கு சமுதாயத்துக்கு நமக்கு ஆபத்தான விஷயம். ஏன்னா மனித சமுதாயம் வந்து தலைத்திருக்க வேண்டும் என்றால் இனப்பெருக்கம் வந்து முக்கியம். ஒரு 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 கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஒரு 2வது மாசம் 3வது மாசத்துல கேட்க ஆரம்பிச்சிடறாங்கல்ல, பூச்சி புழு பூச்சி இல்லையா, எதுவும் நல்ல செய்தி இல்லையா, நியூஸ் இல்லையா. அது வந்து ஒரு வயசுல பெண் அடிமைத்தனம். அதை நான் வந்து நான் ஆதரிக்க வரல, அப்படி கேட்கக்கூடாது. ஆனாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆசை இருக்கும், தானா வந்து தள்ளி போடுறது வேற. ஆனா இவங்க பிசிஓடி இருந்தா கன்சீவ் ஆக முடியாம இருக்கிறதுனால பல மன உளைச்சல்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், அடுத்து ஐவிஎஃப், இன்வைட்ரோ ஃபெர்டிலைசேஷன் சொல்லிட்டு டெஸ்ட் டியூப் மெத்தடு, இந்த மாதிரி நிறைய காசு செலவழியுது. அதுலேயும் வந்து ஃபுல் சக்ஸஸ் வர்றதில்லை. இந்த மாதிரி இவ்வளோ காம்ப்ளெக்ஸான பிசிஓடி பிரச்சனைக்கு பேலியோ வந்து சர்வசாதாரணமாக தீர்வு சொல்லுது. அதுக்கு தான் இந்த பிசிஓடியும் சேர்த்து இன்னைக்கு பேசிடலாம். பிசிஓடி அப்படின்னா பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் அப்படின்னு பேரு, பிசிஓஎஸ். ஆணுக்கு சுரக்க வேண்டிய டெஸ்டோஸ்டிரான்ங்கிற ஒரு ஹார்மோன் வந்து பெண்களுக்கு அளவுக்கு அதிகமாக போயிடுது. எப்படி சார் ஆண்களுக்கு சுரக்க வேண்டியது பெண்களுக்கு சுரக்கும் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆண் டெஸ்டோஸ்டிரான், ஈஸ்ட்ரோஜன் இது ரெண்டுமே வந்து ஆண்களுக்கு இருக்கும், பெண்களுக்கு இருக்கும். பெண்களை வந்து நீங்க சீண்டி பார்த்தீங்கன்னா கோவம் வருதுல்ல, அதெல்லாம் வந்து இந்த டெஸ்டோஸ்டிரானால தான். ஆண்களுக்கு வந்து சில நேரத்தில் வெக்கம் வருது, அது ஈஸ்ட்ரோஜன்னால. உள்ள இருக்கிற ஈஸ்ட்ரோஜன் தான் காரணம். சில நேரத்தில் நாணம் வெக்கம்லாம் ஆண்களுக்கும் வருது இல்லை, அதே இது ஒரு கோபம் ஆக்ரோஷம் அது பெண்களுக்கு வருது. ஆனால் இதெல்லாம் ஒரு அளவில் இருக்கணும். பெண்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு மேலே போகக்கூடாதுல்ல. டெஸ்டோஸ்டிரான் அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஆண்களுக்கு வளைக்கு முடி வர வேண்டிய மீசை, தாடி, தேவையற்ற இடங்களில் முடி, இதெல்லாம் வரும். பெண்களுக்கு வரும். ஆண்களுக்கு வர வேண்டிய குரல் மாறும். இந்த மாதிரி விரலைசேஷன் சொல்ற அந்த மாதிரி மாறும். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, இந்த மாதிரி ஆண்களுக்கே இருக்கிற பிரத்யேக குணங்கள் வரும். ரெண்டாவது, ஆண்களுக்கு பீரியட்ஸ் வருதா? வரல. அது வந்து பெண்களுக்கு நடக்காது. பெண்கள் ஆண்களாகும் தன்மை இந்த பிசிஓடி, இது எவ்வளவு கொடூரமான விஷயம். இது எதனால வருது? இந்த சாப்பாட்டுனால தான் வருது. வாழைப்பழம் சாப்பாட்டுனால தான் வருது. இந்த சோறையும் இதையும் திங்கிறதுனால தான் வருது. இந்த சோத்தை நிறுத்துங்கன்னு போய் பிசிஓடி இருக்க எல்லாத்தையும் சொல்லுங்க. உங்கள்கிட்ட யாராவது சொந்தக்காரங்க இருப்பாங்க, பிசிஓடினால வந்து குழந்தை பெற்க முடியாம இருப்பாங்க. நீ சோத்தை, இந்த கோதுமையை, இந்த சப்பாத்தி, இது எல்லாத்தையும் நிறுத்திட்டு பேலியோ டயட்டுக்கு போ. அது இறைவன் நாட்டப்படி உனக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை யாரும் ஷூரிட்டி கொடுக்க முடியாது இல்லையா? வா 3 மாசத்துல கர்ப்பம் ஆயிடுவா அப்படின்லாம் சொல்லிவிடாதீங்க. ஆனா உனக்கு வந்து கிளியர் ஆகும், பிசிஓடி கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லுங்க. போய் தாராளமா சொல்லுங்க. நிறைய பேருக்கு கிளியர் ஆயிருக்குது. ஸோ எவ்ரி 20 பேர்த்துக்கு இந்த பிரச்சனை இருக்கு. இதை கண்டுபிடிச்சவங்க வந்து ஸ்டெயின் லெவின்தால்ங்கிற 2 டாக்டருங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அந்த 1920களில் நல்லா குண்டா இருக்கிற பெண்கள், தாடி மீசை இருக்கிற பெண்களை வந்து அவங்களோட ஓவரியை வந்து கொஞ்சம் பீஸை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. எதுக்காக? பயாப்சி பண்றதுக்காண்டி கட் பண்ணி எடுத்தாங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆகிட்டாங்க அந்த பெண்கள்லாம். அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஓவரியில் இருக்கிற சிஸ்டை கட் பண்ணி எடுத்துட்டா சரியாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு 20-15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சிஸ்டர் வந்து ஓட்டை போட்டு குத்தி போட்டு சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ஃபார்மின்கிற மாத்திரை கொண்டு வந்து அது ஒரு ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ வெயிட்டை குறைச்சா போதுங்கிறாங்க. வெயிட்டை குறைக்கிறதுல எது பெஸ்ட் டயட்டு அதுன்னு உங்களுக்கே தெரியும், பேலியோ டயட்டு தான். வெயிட்டை குறைச்சிங்கன்னா சரியாயிடும். திருப்பி வெயிட்டை ஏற விடாம பார்த்துக்கணும். நிறைய பேர் வந்து குழந்தை பிறந்துட்டா பேலியோ டயட்டை விட்டுறலாமா அப்படி கேட்குறாங்க. அப்படி கிடையாது, திருப்பி பிசிஓடி வந்துடும். வாழ்நாள் முழுமைக்கும் நீங்கள் பேலியோ டயட்டில் தான் இருக்கணும், ஸ்ட்ரிக்ட் பேலியோ டயட்டில் இருக்கணும். ஒரு மென்ஸ்ட்ரல் பீரியடு அப்படின்னா எப்படி மாதம் மாதம் வந்து பெண்கள் வந்து தலை குளிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. ஒவ்வொரு மாதமும் ஒரு பெண் வந்து பீரியட்ஸ் வர்றது எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு ஓவரி இருக்குது, அதுல இருந்து முட்டை வெளியேறுது. முட்டை வெளியேறி நேராக வந்து கர்ப்பப்பையில ஒரு 3 நாட்கள் வந்து தங்கியிருக்கும். விந்தணுக்கள் ஏதாவது வருமா வராதா அப்படின்னு பார்க்கறதுக்கு. விந்தணுக்கள் எதுவும் வரல அப்படின்னா பீரியட்ஸ் வந்து வந்துடும். இதுக்கு பின்னாடி ஹார்மோன்கள் பல ஹார்மோன்கள் வந்து ஒன்று சொன்னாப்புல ஏறி இறங்கணும். ஈஸ்ட்ரோஜன்கிற ஹார்மோன் அதிகமாகணும், ஒரு நேரத்துக்கு அப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான்கிற ஹார்மோன் அதிகமாகணும், லியூட்டினைசிங் ஹார்மோன் குறையணும், இந்த மாதிரி நடக்கணும். இது எல்லாத்துலேயுமே டிஃபெக்ட் வர வச்சுச்சுன்னா அது பிசிஓடியில் நடக்கும். இந்த டிஃபெக்ட் ஏன் வருதுன்னா இன்சுலின் அதிகமாகிறதுனால. திருப்பி திருப்பி இன்சுலின் தான்.
கதை வந்து இன்சுலின், டயபெட்டிஸ் எடுத்தாலும் இன்சுலின் இவன் தான் இல்லை, ப்ரெஷர் எடுத்தாலும் இல்லை, கேன்சர் எடுங்க, கேன்சர் எடுத்தாலும் இன்சுலின் ஓவர் கேன்சர் வந்து அதிகமாக செல்லு வளருது. கேன்சர் க்ரோத்தை கம்மி பண்ணணுமா, கீட்டோஜெனிக் டயட்னு சொல்கிற இன்சுலினை வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கிற, இந்த கொழுப்புக்கு அதிகமாக எடுக்கிற டயட்டுக்கு மாறுங்க அப்படின்னு இப்போ ஆய்வுகள் சொல்லுது. ஏன்னா கேன்சர் செல்கள் வந்து குளுக்கோஸை வச்சு தான் உயிர் வாழும். குளுக்கோஸ் இல்லைன்னா கேன்சர் செல்கள் வந்து தானாகவே சூசைட் பண்ணிடும். அதனால நம்ம குளுக்கோஸை வந்து 0 குளுக்கோஸ் டெய்லி 0 கார்ப்ஸ் எடுத்து ஃபேட்டை அதிகமாக எடுத்தோம்னா நம்ம வந்து கேன்சர்லேருந்து தப்பிக்கலாம். பிசிஓடி இருக்கிறவங்க, ஹலோ, பிசிஓடி இருக்கிறவங்க வந்து உங்களோட பிஎம்ஐ பேசல் மெட்டபாலிக் இண்டெக்ஸை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். வெயிட்டை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வச்சு மெயின்டைன் பண்ணணும். இன்சுலினை அதிகமாக சுரக்கூடக்கூடாது. இதை செஞ்சாலே போதும், மாதம் மாதம் பீரியட்ஸ் தானாக வந்துடும். ஆனால்
வால்யூமை குறைங்க.
இதை செய்யாமல் நம்ம நார்மல் டயட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நாளுக்கு நாள் வெயிட் அதிகமாக போகும். வெயிட் அதிகமாக அதிகமாக இன்சுலின் அதிகமாக இருக்கும். இன்சுலின் வேலை செய்யாது, முட்டைகள் எதுவுமே வராது, ஆனுவலேட்டரி சைக்கிள்ஸ் தான் வரும். நாட்கள் தள்ளி போயிட்டே இருக்கும். 35 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா தானாகவே கர்ப்பமாகிற தன்மைகள் குறைஞ்சிரும். ஸோ அந்த மெயினான பீரியட் வந்து 20லேருந்து 30 வயசு 35 வயசுக்குள்ளார, அதுக்குள்ளார நம்மள்ட்ட யார் யாரெல்லாம் பிசிஓடின்னு உங்களுக்கு தெரியுமோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த நியூஸை வந்து கொண்டு போங்க. பேலியோ டயட் ஒன்று இருக்குது, அதில் வந்து நீங்கள் கொழுப்பு அதிகமாக சாப்பிடணும். நம்ம சாப்பிட்ற அரிசி இதெல்லாம் வந்து சாப்பிட்றத நிறுத்திட்டா தானாகவே பீரியட் சரியாயிருதான்ப்பா அப்படின்னு சொல்லுங்க. இனி வந்து உங்களோட இண்டிவிஜுவல் டவுட்ஸ், சின்ன ஒரு இடைவேளை எடுத்துக்கிட்டு கேள்விகளை கேட்கலாம்.